ஓகேவா சார்?
Rolling, action.
பணம் என்ன சார் பணம்? வாழ்க்கையில பணமா முக்கியம்? நல்ல மனசு வேணும் சார். ஒரு நாளைக்கு 100 ரூபாய் இருந்தா போதும் சார், நான் பொழைச்சுக்குவேன். இந்தாங்க என் சம்பள காசு 10,000 ரூபாய். உங்களுடைய கஷ்டத்துக்கு இதை நீங்க வச்சுக்கோங்க. மற்றவங்க கஷ்டத்துக்கு உதவாத பணம் எதுக்கு சார்? வச்சுக்கோங்க. மற்றவங்க கஷ்டப்படுறத பார்த்தா என் இதயம் தாங்காது சார். சார், நம்ம இன்னொருக்க பிறக்கவா போறோம்? இல்லை சார். வாழ்க்கையில நாலு பேருக்கு நல்லது பண்ணிட்டு போவோம். நம்மனால யார் கண்ணிலையும் கண்ணீர் வரக்கூடாது. அப்படி வந்ததுன்னா முதல்ல கேள்வி கேட்குறவ நானா தான் இருப்பேன்.
Super sir, super sir, நீங்க சூப்பரா ஆக்ட் பண்ணீங்க சார்.
Thank you, thank you மேடம். ஷூட்டிங் பாதி முடிஞ்சது. 40 கோடி ரூபாய் என் சம்பள காசுல செட்டில்மெண்ட் பண்ணுங்க.
சார், ஒரு வாரம் டைம் கொடுங்க சார், ப்ளீஸ். அடுத்த வாரம் கொடுத்துட்றேன் sir.
No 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 no. 40 கோடி ரூபாய் எனக்கு கொடுத்தீங்கன்னா நாளைக்கு ஷூட்டிங் வருவேன். இல்லைன்னா நாளைக்கு ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிடுவேன். டிரைவர், காரோட ஏசியை போடு, வெயில்ல நிற்க முடியல.
ஓகே சார், நான் எப்படியாவது பணம் ரெடி பண்ணி கொண்டு வரேன் சார். நீங்கள் ஷூட்டிங் கண்டினியூ பண்ணுங்க.
மேடம், பேலன்ஸ் 10 கோடி பணத்தை கொடுத்தீங்கன்னா நான் டப்பிங் பேசுவேன். இல்லைன்னா நான் டப்பிங் பேச மாட்டேன், டப்பிங் கேன்சல் பண்ணிட்டு போயிடுவேன்.
சார் ப்ளீஸ் சார், எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுங்க சார். படம் ரிலீஸ் ஆனோன்னு கொடுத்துட்றேன் சார். வாங்கின 200 கோடியும் வட்டியோட 250 கோடி ஆயிருச்சு. ஏற்கனவே 50 கோடி கடன். எனக்காக இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க sir, please sir. No madam no. உங்களுடைய கஷ்டமெல்லாம் எனக்கு தேவையில்லை. என் 10 கோடி ரூபாய் எனக்கு செட்டில்மெண்ட் பண்ணுங்க, நான் டப்பிங் முடிச்சு கொடுத்துட்டு போறேன். இல்லைன்னா நான் போயிட்டே இருக்கிறேன். இதுக்கு தான் இந்த சின்ன சின்ன கம்பெனில நான் ஓகே பண்றதில்ல. பிஏ, அடுத்த முறையில் ஏதாவது கார்பரேட் கம்பெனிக்காரங்க வந்தா மட்டும் கால் ஷீட் கொடு. இந்த மாதிரி சில்லற கம்பெனிக்கெல்லாம் கொடுக்காத. எப்படியாவது 10 கோடி ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். நீங்க டப்பிங்க பேசி முடியுங்க.
Okay sir, I am ready. <laughs> பணம் என்ன சார் பணம்? வாழ்க்கையில பணமா முக்கியம்? நல்ல மனசு வேணும் சார்.
மேடம், உங்க படம் இது வரைக்கும் 110 கோடி தான் வசூல் பண்ணியிருக்கு. இதுல எங்க சைடு 40% போக மீதி 66 கோடி ரூபாய் தான் உங்களுக்கு வரும். சரியா படம் போகாதனால ஓடிடியில் யாருமே கேட்கல மேடம். Sorry madam.
முக்கிய செய்திகள். பிரபல திரைப்பட தயாரிப்பாளர் தற்கொலை. 200 கோடிக்கு மேல் கடனானதால் தற்கொலை செய்து கொண்டார்.
பணம் என்ன சார் பணம்? வாழ்க்கையில பணமா முக்கியம்? நல்ல மனசு வேணும் சார். ஒரு நாளைக்கு 100 ரூபாய் இருந்தா போதும் சார், நான் பொழைச்சுக்குவேன். இந்தாங்க என் சம்பள காசு 10,000 ரூபாய். உங்களுடைய கஷ்டத்துக்கு இதை நீங்க வச்சுக்கோங்க. மற்றவங்க கஷ்டத்துக்கு உதவாத பணம் எதுக்கு சார்? வச்சுக்கோங்க.
திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம்?